ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Yoga Shree Family. இன்றைக்கி நாங்கள் எக்ஸாம் லீவுக்காக எங்கள் ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம நல்லபடியாக போயிட்டு வரணுமே அப்படிங்கிறதுக்காக எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் விபூதி போட்டுட்டு இருந்தாங்க. நானும் விபூதி வாங்கிட்டு இருந்தேன். நம்மளோட லட்டு குட்டி அதுக்குள்ளே தூக்கம் வந்து ஒரு குட்டி தூக்கமும் தூங்கிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் என்னங்க, நல்லபடியாக நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, தன்னாசி ஈசர் முனிவர் இல்லத்துக்கு தாங்க ஃபஸ்ட்டு போனோம். அங்கே போனதும் ஒரு நல்ல வைப் கிடச்சிது. அங்கே போனதும் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கை கால் கழுவிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நம்மளும் அங்கே போயிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு உள்ளே போனால் நம்மளோட குட்டீஸு யானைக்கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு தன்னாசி முனிவரை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்து பார்த்தா ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த மரம் பார்த்திங்கன்னா 1000 வருஷம் ஆலமரம்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா நிறைய சித்தர்களோட சிலை வச்சுருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்தால் அம்மன் சாமி, ஆஞ்சநேயர் சாமி, ரெண்டு சாமி இருந்தாங்கங்க. அவங்கக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தால் ஒரு நோட்டீஸ் போர்டில் இங்கே தான் தன்னாசி முனிவர் ஜீவ முக்தி அடைஞ்சிருக்காருன்னு எழுதிருந்துச்சு. அங்கே உட்காந்து நான் கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு எனக்கு வேணுங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னங்க முருகப்பெருமாளை பார்த்துட்டு அப்படியே கிளம்புனா அங்கே காலபைரவர் சாமியும் இருந்தாருங்க. அவர்கிட்டேயும் நம்மளோட கோரிக்கையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வேறு இடத்துக்கு கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு கிளம்புனங்க. கிளம்புற பாதையை பார்த்தா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் எங்கே வந்தோன்னா வாராகி அம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட வாராகி அம்மன் நம்மளை வரவேற்கிற மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்கள கடந்து உள்ளே போனால் சனி பகவான் இருந்தார். அவர்கிட்டையும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு உள்ளே போனோம்னா நம்மளோட வாராகி தாய் கண் குளிர காட்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, அவங்கக்கிட்ட நல்லபடியாக சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே வந்தால் வனபத்ரகாளியம்மன், துர்காதேவி, விஷ்ணு பகவான், விநாயகர், முருகப்பெருமான், ஐயப்பன், அப்புறம் காலபைரவரும் நம்மளுக்கு காட்சி கொடுத்துட்டு இருந்தாருங்க. அவங்கக்கிட்டேயும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்து போகலாமேன்னு சொல்லிட்டு உட்காந்தோம். அங்கே எங்களுக்கு புதுசாக ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சாங்க. அவங்கக்கிட்டேயும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் அங்கே கோவிலில் அன்னதானமும் கொடுத்தாங்க. அதை வாங்கி நாங்கள் எல்லோரும் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு எல்லோரும் நல்லபடியாக சாப்பிட்டோங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி உட்காந்துட்டு ஜாலியாக எல்லோரும் கொஞ்சம் நேரம் கதை பேசிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. போகிற வழி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பிளேஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குருந்தமலைக்கு போகிற ரோடுங்க. நாங்கள் இப்போது குருந்தமலைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அங்கே முருகப்பெருமானை தரிசிக்கலான்னு சொல்லி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் எல்லோரும் கொஞ்சம் டயர்டானனால ஒரு கடையில் இறங்கி எல்லோரும் ஏதாவது சாப்பிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு இறங்குனோம். குட்டீஸ் எல்லோரும் ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டாங்க. பெரியவங்க எல்லாருமே டீ வாங்கிக்கிட்டாங்க. நான் அங்கேருந்த சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ரவுண்டு வரலாமேன்னு சொல்லிட்டு நான் சும்மா அங்கே சூப்பர் மார்க்கெட்டை போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் காளான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு அதை நான் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் என்னங்க, கிளம்பலாமேன்னு சொல்லி கிளம்பும்போது நம்ம வந்த வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் ரோட்டில் உட்காந்துருந்தோம். வண்டிக்காரண்ணா தான் கஷ்டப்பட்டு வண்டியில் இருந்த டயரை கழட்டி அதுக்கப்புறம் வண்டியை சரி பண்ணாங்க. என் பிள்ளைங்களும் எல்லோரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட லட்டுக்குட்டி எப்படா கூட்டிகிட்டு போவீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் குருந்தமலை கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்த நேரம் பார்த்திங்கன்னா மதியம் ஒரு 3:30 மணி ஆகிடுச்சு. 4 மணிக்கு தான் ஓப்பனிங்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அரை மணி நேரம் கேப்பில் அங்கேருந்த அத்தி மரத்தில் பிள்ளைங்க எல்லோரும் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சாமி கும்பிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர வழியில் சாய்பாபா கோயில் இருந்துச்சுங்க. அங்கே போனதும் எங்கள் அம்மாவை நிற்க வச்சு, அம்மா உன்னை வீடியோவே எடுக்கவே இல்லை இரு அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை கொடுத்து ஒரு வீடியோவும் எடுத்துகிட்டு நம்மளை வரவேற்கிற வகையில் விநாயகர், தத்தாத்ரேயர், குருஸ்தான் அவங்கள எல்லாத்தையும் கும்பிட்டு அப்படியே உள்ளே போனால் சாய்பாபா ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க. அவங்கக்கிட்ட நல்லபடியாக சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிடலாமன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது எல்லாரும் சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அங்கே அன்னதானமும் கொடுத்தாங்கங்க. நம்மளுக்கு எங்கே போனாலும் அன்னதானம் கொடுத்துட்றாங்கங்க. அப்படியே அவங்க கொடுத்த அன்னதானத்தை நல்லபடியாக சாப்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணுமேன்னு சொல்லி வேண்டிட்டும் அங்கேருந்து ஒரு வழியாக வீட்டுக்கு வரலாமேன்னு சொல்லி கிளம்புனா இருட்டாயிடுச்சுங்க. எப்படியோ ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. என்னங்க எங்கள் கதையை கேட்டு நீங்களே டயர்ட் ஆகிட்டிங்களா? அப்போ இன்றைக்கி நாங்கள் எப்படி டயர்டாக இருப்போம். ஓகே பாய்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய்.